ஓம் சக்தி தாயே துணை என் அன்பு குழந்தையே உன்னுடைய இப்பொழுது இருக்கின்ற இந்த மனநிலைக்கு மருந்தாக உன் வராகியம்மா நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என் அன்பு குழந்தையே உன்னுடைய பொன்னான இந்த நேரத்தில் ஒரு ஏழு நிமிடம் இல்லை ஒரு ஐந்து நிமிடம் உன் வராகியானவள் எனக்காக நீ ஒதுக்கி விடுவாயானால் சர்வ நிச்சயமாக இந்த வராகி உன்னுடைய ஒட்டுமொத்த மனநிலையும் மாற்றி விடுவேன் இந்த தாயானவள் என்னுடைய ஆறுதல் உனக்கு தேவையில்லை என்றால் நிச்சயமாக நீ விட்டு விலகிச் செல்லலாம் எப்பொழுதும் இந்த அம்மா என்னை கண்டதும் நீ ஓடோடி வந்து விடுவாய் ஆனால் இப்பொழுதெல்லாம் சில காலங்கள் நீ தாமதத்தை எடுத்துக்கொள்கின்றாய் அதற்கு என்ன காரணம் என்று என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது நீ அனுபவிக்கின்ற வேதனைகளும் சோதனைகளும் அதிகமாக இருப்பதனால் இந்த தாயானவள் என்னை நினைப்பதற்கு உனக்கு நேரமில்லை என்னை வணங்குவதனால் உனக்கு எந்த பலனும் இல்லை என்று நீ நினைக்கின்றாய் பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டு செல்கின்றதே தவிர பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கவில்லை என்று நினைத்து என் குழந்தை நீ மனம் வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்றாய் இப்படி நீ யோசித்துக் கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் இந்த வராகியானவள் உன் வாழ்க்கையில் நடத்திருக்கின்ற சில முக்கியமான விஷயங்களைப் பற்றி உனக்கு சொல்கின்றேன் என்னவெல்லாம் உனக்கு நான் நடத்தினேன் எதுவெல்லாம் உன் கைகளை வந்து சேர்ந்தது எதுவெல்லாம் உன்னை விட்டு சென்றது என்பதனை நான் உனக்கு தெளிவாக சொல்கின்றேன் இந்த வாழ்க்கை நீ அனுபவிக்கின்ற ஒவ்வொரு கஷ்டங்களுக்கும் உனக்கு நிச்சயமாக பதிலை கொடுக்க வேண்டும் நீ சில நேரங்களில் சில விஷயங்களை நினைத்து உன் மனதை போட்டு குழப்பிக் கொண்டும் உன்னை நீயை காயப்படுத்திக் கொண்டும் இருக்கும் பொழுது உன் வாழ்க்கையில் எத்தனையோ பிரச்சனைகளில் இருந்து உன்னை இந்த வராகியானவள் நான் மீட்டெடுத்திருக்கிட்டேன் நீ எந்த சூழ்நிலையில் எல்லாம் ஒரு நொடியில் நான் தப்பித்து விட்டேன் என்று சொல்கின்றாயோ அந்த ஒரு நொடி இந்த வராகி என்னுடைய நொடி என்பதனை மறந்துவிடாது நான் உன்னோடு பயணித்துக் கொண்டிருப்பதனால் உனக்கு வர இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களிலும் இருந்து உன்னை காத்து நின்று கொண்டிருக்கின்றேன் என்பதனை மறக்கக்கூடாது என் குழந்தை என்றிருக்கின்ற சூழ்நிலை உன்னை எப்படி வேண்டுமானாலும் பேச வைக்கும் உனக்கு தெய்வத்தின் துணையே வேண்டாம் என்று சொல்ல வைக்கும் அதுதான் தீய சக்திகள் என்னுடைய ஒரே எண்ணம் அந்த தீய சக்திகள் இது போன்ற எண்ணத்தை உனக்குள் கொடுக்கத்தானே முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றது அப்படி கொடுப்பதன் மூலமாக உன் மனதில் இருக்கின்ற அத்தனை விஷயங்களுக்கும் தேவையில்லாத அத்தனை கஷ்டங்களுக்கும் மேலும் மேலும் உனக்கு கஷ்டங்களை கொடுக்க முடியும் நீ இந்த வராகியானவள் என் வாக்கினை கேட்டுவிட்டால் அதன்படி நடந்து கொண்டால் உன் வாழ்க்கையில் நீ நல்ல நிலைக்கு வந்து விடுவாய் என்கின்ற பொறாமை எண்ணத்தில் தான் இது போன்று உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் எல்லாம் செய்கின்றார்கள் என் குழந்தையே இவர்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு தருகின்ற அத்தனை சக்தி வாய்ந்தது ஒரு பாடம்தான் நீ கற்றுக் கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு விஷயமும் நீ தேவையில்லாமல் இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை எல்லாம் மனதில் நினைத்துக்கொண்டு உன்னை நீயே மனதளவில் காயப்படுத்திக் கொள்கின்றாய் என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை நீ உணர மறந்து நிற்கின்றாய் சுற்றி இருக்கின்ற விஷயங்களை அறிய நீ மறந்து நிற்கின்றாய் என்ன நடந்தாலும் பார்த்துக் கொள்ளலாம் என்கின்ற மனப்பக்குவம் மட்டுமே உனக்குள் வந்திருக்கின்றன நான் உன் வாழ்க்கையில் உனக்கு தர நினைக்கின்ற சில விஷயங்கள் உன் கைகளில் வந்து சேரும் அந்த தருவாயில் உனக்கு விட்டு சென்று விடுகின்ற அதற்கு காரணம் என்ன தெரியுமா நம்பிக்கையோடு ஒரு விஷயத்தை நீ கேட்கின்றாய் அதற்கு கால தாமதமாகிக் கொண்டே இருக்கிறது பல காலங்கள் தாமதமாகி அது உன்னை வந்து சேரும் பொழுது அதை கண்டு கொள்ளாமல் நீ விட்டு உதறி விடுகின்றாய் கடைசி வரையிலும் அது உனிடம் வார்த்தையே அந்த வந்ததையே நீ அறியாமல் இருக்கின்றாய் இப்படி என் குழந்தை தன் வாழ்க்கையில் நடந்த எல்லா நல்ல விஷயத்தை கூட நீ உணராமல் செல்வதற்கு காரணம் உன்னுடைய மனது நேர்மறையாக இல்லை என்று தான் அர்த்தம் நடக்காது என்று ஒரு மூலையில் அதனை நீ முடக்கி போட்டு விட்டாய் நடக்கும் என்று நீ நம்பி இருந்தால் தானே அந்த விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கு நடந்திருக்கும் நடக்காது என்று நீயே நினைக்கும் பொழுது அதை எப்படி உன் வாழ்க்கையில் நடக்கும் என்று சற்று சிந்தித்து பார்க்க வேண்டாமா எல்லா நேரத்திலும் நீ இந்த வாழ்க்கைக்கான பதிலை சர்வ நிச்சயமாக கொடுக்கத்தான் வேண்டும் ஏனென்றால் நீயாகவே தடுத்து நிறுத்துகின்ற ஒரு விஷயத்திற்கு நீதானே பதிலையும் தர வேண்டும் என் குழந்தை வாழ்க்கையில் மாற்றங்கள் என்பது நீ எதிர்பார்க்கின்ற நேரத்தில் வருவது கிடையாது நீ எதிர்பாராத நேரத்தில் தான் இந்த மாற்றங்கள் உன்னை வந்து சேர்கின்றது அதை ஏற்றுக்கொள்ள வேண்டிய மனப்பக்குவம் உனக்குள் இருந்து விட்டால் அந்த நேரம் உனக்கு கிடைக்கின்ற மாற்றங்களை கொண்டு உன் வாழ்க்கையில் பல நல்ல திருப்பங்களை உன்னால் ஏற்படுத்தி கொள்ள முடியும் யாரிடத்திலும் எந்த அனுமதியும் கேட்க வேண்டிய அவசியமும் உனக்கு இல்லை என் குழந்தையே முதலில் இப்பொழுது இருக்கின்ற மனநிலை என்னவென்று சற்று பார் அத்தனையும் போட்டு குப்பையாக உன்னுடைய நெஞ்சத்திற்குள் குழப்பிக் கொண்டிருக்கின்றாய் எல்லா குப்பைகளையும் கலைத்தெடுக்க வேண்டும் என்றால் என் குழந்தையே இந்த வாழ்க்கையில் நடக்கின்ற ஒரு சில விஷயங்களைப் பற்றி நீ தெரிந்து கொண்டுத்தான் ஆக வேண்டும் சில விஷயங்கள் உன்னை சூழ்ந்து உனக்கு தருவது எல்லாம் நன்மைக்காக அல்லது தீமைக்கா என்பதனை உணர்ந்து கொண்டு நீ எப்பொழுதும் தெளிவாக உன்னுடைய பாதையை நோக்கி பயணத்தில் தொடர்ந்து கொண்டே இருக்க வேண்டும் எல்லா சூழ்நிலைகளும் உனக்கு ஆறுதலாக மாறும் எந்த ஒரு நிலை உனக்கு ஆறுதலாக இல்லையோ எந்த ஒரு சூழ்நிலை உனக்கு மேலும் மேலும் கஷ்டத்தை கொடுக்க நினைக்கின்றதோ அந்த சூழ்நிலையிடம் இருந்து நீ ஒதுங்கி இருக்க பழகிக்கொள் வாழ்க்கையில் சில விருப்பங்கள் நல்லபடியாக நடக்க வேண்டும் என்றால் அதற்கு நீ செய்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் மிகவும் அவசியம் எதுவெல்லாம் உனக்கு அதிகப்படியான வேதனையை கொடுத்துவிட்டு உன்னை திரும்பி நின்று வேடிக்கை பார்த்ததும் அது திரும்பி நின்று வேடிக்கை பார்ப்பதற்கு உள்ளாக நீ உன்னுடைய நிலையிலிருந்து மாறிவிட வேண்டும் இங்கே மற்றவர்களுடைய எண்ணங்கள் நீ வாழ்க்கையில் அழிந்து போவாய் அதை நின்று வேடிக்கை பார்க்கலாம் என்பதுதானே ஆனால் உண்மையான சூழ்நிலை என்னவென்றால் என் குழந்தைக்கு அப்படி ஒரு நிலையை ஒரு நாளும் வருவதற்கு இந்த வராகி நான் விட்டுவிட மாட்டேன் எல்லா நிலையிலும் உன் வாழ்க்கையில் உன்னோடு உடனிருந்து உனக்கான கஷ்டங்களில் இருந்து உன்னை நான் மீட்டெடுக்க எப்பொழுதும் தயாராக இருந்து கொண்டிருக்கின்றேன் எல்லா நேரத்திலும் நீ இதை இந்த வராகியனிடத்திலிருந்து எதிர்பார்ப்பு பார்த்துதான் ஆக வேண்டும் ஏனென்றால் என் குழந்தை முதலில் நீ நினைக்கின்ற உன் வாழ்க்கை கடைசி வரை உன்னோடு தொடர்ந்து வர வேண்டும் என்றால் நீ எடுத்து வைக்கின்ற முயற்சியில் இருந்து பின்வாங்கிவிடக் கூடாது உன்னுடைய நடவடிக்கைகளில் மாற்றங்கள் ஏற்பட்டது என்றால் அந்த வாழ்க்கை கூட உன்னை விட்டு சென்றுவிடும் நல்ல மனதோடும் நல்ல எண்ணங்களோடும் இருக்கின்ற உனக்கு வாழ்க்கையில் ஒரு அதிசயம் நடக்கிறது என்றால் அதை நிச்சயமாக நீ நம்பிதானே ஆக வேண்டும் இந்த நாள் உன் வாழ்க்கையில் நடத்திக்கூடிய அத்தனை விஷயங்களும் உனக்கானது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டு அதன்படி நடந்தாலே போதும் எல்லா நேரத்திலும் நான் உன்னோடு பயணிக்க முடியுமா என்று கேட்டால் நிச்சயமாக முடியாது ஆனால் நீ கஷ்டப்படுகின்ற நேரத்தில் நான் நிச்சயமாக உன்னோடு பயணிப்பேன் ஏதாவது ஒரு வகையில் உனக்கான நல்ல மனநிலையை நான் கொடுப்பேன் எல்லா சூழ்நிலையிலும் இந்த வராகி உன்னுடைய ஒத்துழைப்பு உனக்கு இருக்கும் என்பதனை புரிந்து கொண்டு எது வந்தாலும் பார்த்து கொள்கலாம் என்கின்ற மனநிலையோடு நீ ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்யத் தொடங்கினால் எப்பொழுதும் தயக்கம் உன் வாழ்க்கையில் முழுமைக்கும் உனக்கு தயக்கத்தை மட்டுமே கொடுத்து நிற்கும் எந்த ஒரு தயக்கத்தை நீ முன்னெடுத்து செல்கின்றாயோ எந்த ஒரு தயக்கம் உன் வாழ்க்கைக்கு உனக்கு அடித்தளமாக அமையப் போகின்றதோ அந்த தயக்கத்தை நீ நிச்சயமாக விட்டு உனக்கான வெற்றி பாதையை நோக்கி நீ வீரனடை போட வேண்டும் நீ என் பேச்சை கேட்டு வந்துவிட்டால் அம்மா உன்னை நிச்சயமாக உயர்ந்த இடத்திற்கு அழைத்து சென்று விடுவேன் ஆகையால் எதை நினைத்தும் கவலைப்படாமல் உன்னுடைய வேண்டுதலை நிறைவேற்றும் வரை நீ நீயாக இரு எல்லாம் நல்லபடியாக நான் நடத்தி தருகின்றேன் ஓம் சக்தி தாயே துணை நன்றி வணக்கம்